அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த காணும் பொங்கல் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் விளையாட்டுகள் தான் தோன்றுமுங்க. தமிழர்களின் விளையாட்டையும் தமிழர்களின் வீரங்களையும் வரலாற்றுல மறைக்கப்பட முடியாத ஒன்றுங்க. அப்படிப்பட்ட விளையாட்டுகள்ல முக்கியமான விளையாட்டுகளை நாம் இன்று மறந்து கொண்டிருக்கின்றோம், ஏன் கடந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அது என்ன என்ன விளையாட்டு என்பதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நம்மளுடைய DC MEDIA சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகுங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது வாழ்வீச்சு விளையாட்டு. இந்த வாழ்வீச்சு விளையாட்டை நம்முடைய முன்னோர்கள் கற்றுக்கொண்ட காரணத்தினாலதான் குதிரையிலே போய் எதிரிகளை வாளால் வீழ்த்தினார்களாம். அந்த வாளுக்கு இன்னொரு வரலாறு உண்டுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கொண்டையன் கோட்டை மறவர் சமுதாயத்திற்கு கொண்டையன் கோட்டார் அப்படி என்று ஏன் பெயர் உருவானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொண்டையை வந்து அவர்கள் வந்து பெரியதாக முடி போட்டு சுத்தி இருப்பாங்களாம். அந்த கொண்டையை அவுத்து விட்டாங்கன்னா அந்த கொண்டை தரையிலே போய் தொடுமா. அவ்வளவு தூரத்துக்கு அந்த கொண்டை வந்து பெருசா இருக்குமா. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, வாள் ஏந்தி சண்டை போடும் போது எதிரிகளுடைய வாள் தன்னுடைய கழுத்துக்கு வரும்போது அந்த கொண்டை முடி வந்து தடுத்து விடுமா. இதனாலதான் அவங்களுக்கு கொண்டையங்கோட்டார் அப்படி என்று பெயரும் சூட்டப்பட்டதா. அதே மாதிரிங்க வெள்ளைக்காரன் வந்து இந்த கொண்டையங்கோட்டார் அவர்களுடைய உடம்புகளையும் அங்கங்களையும் பார்த்துட்டு தான் புதிய புதிய ஆயுதங்களை கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தால இப்ப என்ன பார்க்க போறோம்னா வளரி வீச்சு. வளரி வீச்சு அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது. ஞாபகம் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா வீரமங்கை வேலு நாச்சியார். ஏன்னா வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் தன்னுடைய கணவனை கொன்ற வெள்ளையர்களை கொல்ல வேண்டும் அப்படி என்று சபதத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர்தான் இந்த வளரி என்கின்ற ஆயுதத்தை பயங்கரமாக பயன்படுத்தியவர்கள். அதாவது அந்த வளரி ஆயுதத்தை எல்லாராலையும் பயன்படுத்த முடியாது, அது ஒரு ஆபத்தான ஒன்று. வளரியை வீசும்போது அது எந்த திசையை நோக்கி வருகின்றது என்று எதிரியாலேயே கணிக்க முடியாது. அந்த வளரியை வீசுனா அது ஒருத்தனுடைய தலையை மட்டும் வெட்டி விட்டு போவாதான், வரிசையாக பத்து பேருடைய தலையையும் வெட்டிட்டு தான் அந்த வளரி கீழே விழுமா. அவ்வளவு தூரத்துக்கு அதை வந்து சுழட்டி வீச வேண்டுமா. இதை பார்த்துட்டு தான் வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான்னா, தமிழ்நாட்டுல வளரி என்கின்ற ஆயுதத்தையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டாங்க.
வர்மக்கலை போட்டிங்க. இந்த வர்மக்கலை போட்டிய தமிழ்நாட்டுல தான் மொத மொத விளையாண்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த வர்மக்கலை இல்லவே இல்லை. அதுக்கு பதிலாகத்தான் மல்யுத்த போட்டி விளையாண்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மல்யுத்த போட்டியும் அழிந்து போய்விட்டது. அதுக்கு பதிலாகத்தான் இன்றைக்கு இந்தியாவுல, ஏன் உலகம் முழுவதும் குத்துச்சண்டை போட்டி அப்படி என்று ஆரம்பித்து பிரம்மாண்டமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்தாலங்க சிலம்பாட்ட போட்டி. சிலம்பாட்ட போட்டி அப்படிங்கிறது தான் நம்முடைய தமிழர்களின் கலாச்சாரத்துல நம்பர் ஒண்ணுங்க. இன்றைக்கும் சிலம்பாட்டத்துல இந்தியாவுல முன்னணி ஆட்டக்காரர்களாக நம்மளது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பத்து பேர் கல்லை வீசினாலும் அந்த பத்து பேர்களுடைய கற்களும் தனது மேல் படாமல் சிலம்பு கம்பை அவ்வளவு வேகமாக சுற்றுவார்களாம். அதுதான் இந்த சிலம்பாட்டங்க. அதே மாதிரிங்க அந்த காலத்துல எல்லாம் இளைஞர்களுக்கு கல்யாணம் முடியணும்னா காளை மாட்டை அடக்க வேண்டும். இளவட்ட கல்லு அதை தூக்கி கழுத்துக்கு மேலே தலைக்கு மேலே தூக்கி போட வேண்டும். அப்பதான் கல்யாணம். அப்படிலாம் இன்னைக்கு அந்த கட்டாயத்தை கொண்டு வந்தா தமிழ்நாட்டுல இன்னைக்கு யாருக்குமே கல்யாணமே முடியாதுங்க. ஆனா இன்றைக்கு அந்த காளை மாட்டை அடக்குவது Jallikattu போட்டியாக ஆக்கிவிட்டார்கள். ஆனால் இந்த இளவட்ட கல் நிறைய ஊர்கள்ல இன்றைக்கு இது இல்லைங்க. ஏதாவது ஒரு சில ஊர்ல தான் அது இன்னைக்கு அந்த இளவட்ட கல்லை பார்க்கிறோம். அந்த இளவட்ட கல்லை தூக்கி போடுறதையும் பார்க்குவோம். அதுவும் இன்னைக்கு முழுமையாக தூக்கி போட்டது நாம் பார்க்கல, பாதி வரைக்கும் இவ்வளவுதான் தூக்குறாங்க. இந்த சுருள்வாள் வீச்சுன்னு ஒண்ணு உண்டுங்க. அந்த சுருள்வாளை ரெண்டு கையிலையும் வைத்து கொண்டு விளையாடும் போது பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி இந்த மாட்டு வண்டி போட்டி, குதிரை வண்டி போட்டி, அதுக்கு மேல இந்த கோழி சண்டை போட்டி உண்டுங்க, சேவல் கோழி சண்டை போட்டி. அதெல்லாம் இன்றைக்கு குறைந்து வந்து கொண்டிருக்கு. மதுரையில தான் இது கொஞ்சம் அதிகமா இருக்கு. அடுத்தாலங்க நழுவும் மரம் ஏறும் போட்டி. ஒரு மரத்தை நிக்க வச்சு அதுல ஆயில ஊத்திடுவாங்க. அதுக்கு மேல ஒருவருக்கு ஒருவர் முந்தி முந்தி போகணும். அது பார்க்கவே ஒரு காமெடியா இருக்கும், கலகலப்பா இருக்கும். மேல போய் அந்த உச்சியில ஒரு பரிசு பெட்டகம் ஒன்று கட்டியிருப்பாங்க. அதை போய் யாரு முதல்ல அவுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பரிசுங்க.
இதே மாதிரிதாங்க இந்த கயிறு இழுக்கும் போட்டி, ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும். ஏன் இன்னும் நிறைய இன்னும் நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும், இந்த பக்கம் ஒரு பத்து ஆண்கள், இந்த பக்கம் ஒரு பத்து பெண்கள் கயிறு இழுக்கும் போட்டிங்க. இதுல யாரு பலமாக இழுத்து போடுறாங்க அப்படிங்கிறது பாக்குறதுக்கே இது ஒரு கலகலப்பா ஜாலியா இருக்குங்க. அடுத்தால இந்த உளியடிக்கும் போட்டின்னு ஒண்ணு உண்டுங்க. மஞ்ச தண்ணிய மண்பானையில ஊத்தி அந்த பானையை உயரத்துல கட்டி விடுவார். நம்மளுடைய கண்ணை கருப்பு துணி போட்டு கட்டி விடுவார். கையில ஒரு குச்சியையும் கொடுத்து விடுவார்கள். கரெக்டா போய் அந்த மண்பானையை அடிக்க வேண்டும். இது பார்க்கறதுக்கு காமெடியா இருக்கும், கலகலப்பா இருக்கும். இது இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த கிளியந்தட்டு, நான் அப்பமெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது விளையாண்டுருக்கேன். இன்னைக்கு அது இருக்கா இல்லையான்னு தெரியல. அடுத்தால அந்த கில்லி ஆட்டம், அதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா எங்க ஊர்ல குச்சிக்கம்பு ஆட்டம். இன்னைக்கு அது இல்லை. அந்த ஆட்டம் தான் இன்னைக்கு கிரிக்கெட்டாக மாறிவிட்டது. இன்னைக்கு இந்த குச்சிக்கம்பு ஆட்டம், கில்லி ஆட்டம் என்பது சுத்தமா இல்லவே இல்லை. அதே மாதிரிங்க இந்த கோலி ஆட்டம்னு ஒண்ணு உண்டு. நாமெல்லாம் சின்ன வயசுல காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாமலே ஆடுவாங்க. அந்த கோலியை அப்படி கையிலே வைத்துக்கொண்டு இன்னொரு கோலியை அழகாக அடித்து அந்த குழிக்குள்ளே கொண்டு போய் தள்ள வேண்டும். அது ஒரு ஜாலியா இருக்கும். அதே மாதிரிங்க பெண்களுக்கெல்லாம் தாயப்பாசு, பல்லாங்குழிலாம் உண்டு. இன்னைக்கு இது இல்லை. காரணம் செல்போன். செல்போன்ல இன்னைக்கு கேம்ஸ்கள் வந்து நிறைய வந்துட்டு, அதனால இன்னைக்கு கிராமத்துல பெண்கள்லாம் இந்த தாயப்பாஸ் அப்படிங்கிறதும் ஆடுவதே இல்லை. பல்லாங்குழி அப்படின்னா என்னவென்றே தெரியாமலே இன்றைக்கு நிறைய பெண் பிள்ளைகளுக்கு போய்விட்டது. நம்ம தமிழ் பெண்கள்லாம் குளவிடுவது, இந்த கும்மி அடித்து கும்மி பாடுவது, இதெல்லாம் காலங்கள் கரைந்தது மாதிரி அதுவும் கரைந்து போய்விட்டது. இந்த கோலங்கள் மட்டும் இன்றைக்கும் கிராமத்து பெண்கள் அழகாக புள்ளி வைத்து கோலங்கள் போடுறாங்க. அது இன்றைக்கும் அழியாமல் பெண்கள் நடைமுறைக்கு கொண்டு வராங்க.
அதே மாதிரி இந்த கபடி ஆட்டம், அதுதான் காலத்தாலையும் நாம் மறக்க முடியாத ஆட்டம். இன்றைக்கும் தமிழ்நாட்டுல கபடி ஆட்டம் தான் முன்னணியில இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கபடியில ராஜ ரத்னமாகட்டும், மணத்தி கணேசனாகட்டும், நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த விளையாட்டு வீரர்கள். இப்ப நம்ம என்ன நான் இதுல இருந்து சொல்றோம்னா, விளையாட்டு என்பது நம்முடைய தமிழர்களின் மரபுல ரத்தத்துல ஊறியது. அந்த விளையாட்டு வந்து வீரத்துக்கும் உகந்தது, உடற்பயிற்சிக்கும் சிறந்தது. அப்படிப்பட்ட விளையாட்டை நாம் நம்முடைய பாரம்பரியமான அந்த விளையாட்டுகளை வந்து இன்னும் நம்ம கைவிட்டு விடவே கூடாது. அந்த காலத்துல நம்ம வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு ஓடி வந்தா இருந்தோம்னா பேக்கை தூக்கி போட்டுட்டு எங்கேயாவது போயிடுவோம், விளையாட போயிடுவோம். இன்னைக்கு அது இல்லை. வந்தா டிவியை பார்க்கணும், இல்லையா பசங்க ஓடி வந்து செல்போனை பார்க்குது. காலங்கள் இப்படி ஆகிவிட்டது. இந்த டிவியும் செல்போனும் பார்க்கறது சோம்பேறித்தனம். உடற்பயிற்சிகள் செய்வதும் விளையாடுவதும் ஒன்றுதான். இன்றைக்கு தமிழ்நாட்டுல விளையாட்டுக்கென்று ஒரு முக்கிய பங்குகளை ஒதுக்கி இருக்காங்க. ஒரு பையனோ ஒரு பெண்ணோ கல்வியில அவ்வளவாக படிக்க முன்வரவில்லை என்றால் அவங்களுக்கு நிச்சயமாக விளையாட்டுல ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வீரனையோ வீராங்கனையோ நீங்கள் யாரும் விளையாடக்கூடாது அப்படி என்று கட்டாயப்படுத்தாமல் விளையாட்டுக்கு முக்கிய கொடுத்து நிறைய விளையாட்டு வீரர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமையாகும். நன்றி, வணக்கம்.